ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக ஆண்டவன் ஆசையோடு எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க. நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. இந்த நாளை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. தயவு செய்து சொல்கிறேன், உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதை இந்த நாளில் நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு கேளுங்க. இது வந்து அந்தளவுக்கு முக்கியமான நாள். போன வருஷம் நான் ட்ரை பண்ணி இந்த வருஷம் எனக்கு நான் கேட்டது நடந்து முடிஞ்சிருச்சுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதை வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ட்டு தான் நான் அந்த வீடியோவில் நான் பதிவிடுறேன். நீங்கள் வந்து இந்த நாளை தவற விடாதீங்க. சுக்கிரனுக்கும் மகாலட்சுமிக்கும் உயர்ந்த நாள் இந்த வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையோட இன்னைக்கு வர்ற பன்னெண்டு பன்னெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அதாவது பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாவது மாதம், இது வருஷத்துடைய கடைசி நாள். நம்ம கஷ்டம்லாம் தீர்ந்து நமக்கு நன்மையை அதிக அளவில் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த பிரபஞ்சம் நமக்காண்டி கொடுத்த இந்த நாளை நம்ம வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கிறோம். அதாவது நீங்கள் இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, சுக்கிர பகவான்கிட்ட வேண்டிக்கிறங்க. இன்னொன்று, மகாலட்சுமியை நினச்சி வேண்டிக்கிறங்க. நாளைக்கு வந்து அஷ்டமி, மனசார பைரவரையும் வேண்டிக்கிறங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். அப்படி என்னதான் நாங்கள் கேட்கணும்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு என்னென்ன தேவையோ நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்குறது ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை பன்னெண்டு விஷயமா இருக்கலாம். அதை நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். சுக்கிரனுக்கே உரியது இந்த வெள்ளிக்கிழமை. அவருக்கே உரிய நம்பரு இருபத்தி நாலு. பன்னெண்டையும் பன்னெண்டையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா இருபத்தி நாலு வரும். சரிங்களா? இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கிறேங்க. பவுல் இருந்தால் ஓகே, கண்ணாடியில் இல்லையா ஒரு வெண்கலத்தட்டு. எல்லார் வீட்லேயுமே பூஜை அறையில் வெண்கலத்தட்டு வச்சுருப்போம் இல்லைங்களா? வெண்கலத்தட்டு இருந்தால் எடுத்துக்கிறேங்க. வேறு சில்வர் தட்டுலாம் பயன்படுத்தாதீங்க. வெண்கலத்தட்டில் உப்பு, கல் உப்பு எடுத்து அப்படி பரப்பி கொட்டி வைங்க. கண்ணாடி பவுலாக இருந்தால் ஃபுல்லாக நிறச்சி கொட்டி வைங்க. ஓகேவா? கொட்டி வச்சுட்டு அதில் வந்து பிரியாணி இலை ஒரு பன்னெண்டு இலை எடுத்துக்கிறேங்க. பன்னெண்டு இலையில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ பன்னெண்டு கோரிக்கையும் எழுதி, அதாவது எனக்கு பணம் நிறையா வேணும், எனக்கு நல்லா வேலை கிடைக்கணும், எனக்கு திருமணம் சீக்கிரம் நடக்கணும், இல்லை குழந்த சீக்கிரம் பிறக்கணும், நான் சொந்த தொழில் பண்ணணும், எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும், நான் வெளிநாட்டுக்கு போகணும், இப்படி என்னென்ன ஆசையோ அதை பூரா இந்த பிரியாணி இலையில் ஒரு க்ரீன் கலர் பச்சை கலர் பேனா எடுத்து அதில் எழுதி வச்சுக்கிறேங்க. எழுதி அந்த கல்லுப்பு மேலே கண்ணாடி பவுலாக இருந்தால் சுற்றி அப்படியே சொருகி வச்சுருங்க. இல்லை தட்டாக இருந்துச்சுன்னா அதில் அப்படியே பரப்பி ஒன்றையாக அப்படி சுற்றி வச்சுட்ருங்க. சரிங்களா? இது வந்து சுக்கிரனுக்குரியது இந்த கல்லுப்பு. அதில் வந்து அப்படி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி கிட்ட வாங்க. மகாலட்சுமிக்கு வெத்தலை எடுத்துக்கிறோங்க. காம்பை கிள்ளிடுங்க. கிள்ளிட்டு அதாவது பன்னெண்டு வெத்தலை பன்னெண்டு வெத்தலை எடுத்து பன்னெண்டு நெய் தீபம் ஏற்ற முடிஞ்சால் செய்யுங்க. இல்லையா ஒரு ரெண்டு வெத்தலை எடுத்துக்கிறேங்க. காம்பை கிள்ளிட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு மூலையில் கற்பூரம், பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த மூலையிலையும் அந்த மூலையிலையும் தடவி விட்டுருங்க. ஜவ்வாது இருந்தாலும் அதுவும் ஓகே, அதையும் தடவி விட்டுருங்க. அதாவது வாசனை பொருள்கள் அப்படி இருந்துச்சுன்னா தடவி விடுங்க. அது மேலே ஒரு ரூபா காயின் வைங்க. காயினை வச்சு அதுக்கு மேலே ஒரு அகல் தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அகல் விளக்கு, அது ரெண்டு எடுத்துக்கிறேங்க. எடுத்து அதில் நெய்யை ஊற்றி பஞ்சு திரி போட்டு அதில் விளக்கேற்றி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நாளைக்கு அஷ்டமி வேறு, பைரவரையும் மனசார நினச்சிக்கிறங்க. முக்கியமாக இந்த வேண்டுதலை செய்கிறதுக்கு முன்னால் உங்களுடைய குலசாமியை மனசார வேண்டிக்கிறங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த காரியத்தை செய்ய துவங்குங்க. இதை வந்து நாளைக்கு ஃபுல்லாக பன்னெண்டு பன்னெண்டு அந்த நாள் இருக்கும். அதனால் எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். முக்கியமாக ரொம்ப பலன் கொடுக்கக்கூடிய அந்த நேரம்னா மதியம் வருது இல்லைங்களா, பன்னெண்டு மணி பன்னெண்டு நிமிஷம், அதுக்குள்ளே உங்கள் வேண்டுதலை நீங்கள் செய்யுங்க.
செஞ்சிங்கன்னா நிச்சயமாக நூறு பர்சன்ட் நீங்கள் கேட்டது நிச்சயமாக கிடைக்கும். இது வந்து நான் போன வருஷம் செஞ்சு பார்த்து அதனுடைய பலனை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்கோ நிச்சயமாக அவங்க கண்ணுக்கு இந்த வீடியோ தெரியும். இதில் நான் சொன்னது மாதிரிக்கு செய்யுங்க. உங்களால் பன்னெண்டு மணி பன்னெண்டு நிமிஷத்துக்கு உள்ளே செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. இல்லையா நாளைக்கு ஃபுல்லாக எந்த நேரத்தில் வேணாலும், அதாவது காலையில் ஆறு மணி, அஞ்சு மணி, மூணு மணியிலேருந்து கூட செய்யலாங்க. விடியற்காலம் பிரம்ம முகூர்த்தம் மூணு மணிக்கு கூட நீங்கள் சொல்லலாம். மூணு மணிலேருந்து மறுநாள் பதினொன்று ஐம்பத்தஞ்சு அறுதி நீங்கள் செய்யலாம். இதை வந்து நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். எனக்கு எனக்கு வந்து ரொம்ப கடன் பிரச்சனையில் இருந்தேன்னா எனக்கு வந்து நிறைய காசு வரணும், அந்த கடனெல்லாம் நான் அடைக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த பரிகாரத்தை நான் பண்ணினேன். முழு மனசோட முழு நம்பிக்கையோட நான் பண்ணினேன். இந்த வருஷம் நான் கடன் எல்லாமே கட்டி முடிச்சிட்டேன். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்களும் அந்த மாதிரிக்க எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்கணும். இந்த ஆண்டவன் அதுக்கு அருள் புரியணும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் மனசார எனக்கு எல்லாமே நீங்கள் கொடுத்துட்டீங்க, நான் கேட்டது எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சு, உங்களுக்கு நன்றின்னு பிரபஞ்சத்துக்கிட்டையும் நன்றி சொல்லிக்கிறேங்க. நீங்கள் இதை மனசார நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எல்லாமே நம்பிக்கை தாங்க ஜெயிக்கும். ஓகேவா?
கடைசியாக ஒன்றுன்னு சொல்கிறேன். அதாவது நீங்கள் செஞ்சீங்க இல்லைங்களா அந்த உப்பு, அந்த பிரியாணி இலை, வெத்தலை விளக்கு போட்டது எல்லாம், அந்த உப்பை வந்து தண்ணியில் கரைக்காமல் ஒரு மரத்தடியில் கொட்டிடுங்க. அது மழை பெய்கிறது அதுவாக கரைஞ்சி போயிடும். அந்த பிரியாணி இலையை ஒரு பச்சை துணி எடுத்து முடிஞ்சு சாமி பழம் சாமி படத்துக்கிட்ட, அதாவது உங்களுடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ அதுக்கிட்ட வச்சிருங்க.
உங்களுடைய வேண்டுதலெல்லாம் நிறைவேறினதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே விளக்கில் காமிச்சு எரித்து கரைச்சி தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணியை வெத்தலையை விளக்கு போட்டிங்க இல்லைங்களா, அந்த வெத்தலையை வந்து பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. ஓகேங்களா?
இந்த தாய் மகாலட்சுமியுடைய அற்புதமான இந்த தீப ஆராதனை காட்சியை பார்த்துக்கிட்டு இந்த வீடியோவை கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.